தமிழக அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் ஏறுதா? நல்ல செய்தி வருதா? மிகுந்த ஆர்வத்தில் மத்திய அரசு ஊழியர்கள் விரைவில் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் மத்திய அரசு ஊழியர்களைப் போலவே தமிழக அரசு ஊழியர்களும் மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? வழக்கமாக 10 வருடத்துக்கு ஒருமுறை ஊதியக்குழு மாற்றப்பட்டு வருகிறது என்பதால் எட்டாவது ஊதியக்குழு எப்போது அமைக்கப்படும் என்ற எதிர்பார்ப்புகள் எழுந்தபடியே உள்ள நிலையில் மழைக்கால கூட்டத்தொடரின் போது எட்டாவது ஊதியக்குழுவை உருவாக்கும் திட்டம் எதுவும் பரிசீலனையில் இல்லை என்று மத்திய அரசு தெளிவுபடுத்திவிட்டது. இரண்டு காரணம். ஆனாலும் விரைவில் அகவிலைப்படி அதிகரிக்கப்பட உள்ளதாக தெரிகிறது. சம்பள திருத்தம் ஏற்பட வேண்டுமானால் சம்பள கமிஷனை உருவாக்க வேண்டியது அடிப்படையான விஷயமாகும். மேலும் கடந்த முறை 2013 MP தேர்தலுக்கு முன்பே ஏழாவது ஊதியக்குழு அமைக்கப்பட்டது என்பதால் இந்த முறையும் MP தேர்தலுக்கு முன்பேயே எட்டாவது ஊதியக்குழு அமைக்க வாய்ப்புள்ளதாக சொல்கிறார்கள். அதேபோல இடைக்கால பட்ஜெட் பிப்ரவரி 1 ஆம் தேதி தாக்கல் செய்யப்படவுள்ளது. MP தேர்தலுக்கு முன்னதாக தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட் என்பதுடன் மோடி அரசின் இரண்டாவது ஆட்சியின் கடைசி பட்ஜெட் இது என்பதால் பல முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் எதிர்பார்ப்புகள் கிளம்பியுள்ளன. பட்ஜெட் அநேகமாக இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது அரசு ஊழியர்களின் பிட்மெண்ட் காரணி உயர்த்தப்படலாம் என்கிறார்கள். ஒருவேளை 3 அல்லது 3.68% உயர்த்தினால் ரூபாய் 18,000 ரூபாய் 21,000 அல்லது ரூபாய் 26,000 சம்பளம் உயரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபோலவே தமிழக அரசு ஊழியர்களின் எதிர்பார்ப்பும் அதிகரித்து வருகிறது. தமிழக அரசு ஊழியர்களுக்கு ஜூலை மாதத்திற்கான அகவிலைப்படியாக கடந்த அக்டோபர் மாதத்தில் 4% உயர்வு வழங்கப்பட்டது. அதனடிப்படையில் இப்போது தமிழக அரசு ஊழியர்கள் 46% அகவிலைப்படி பலனை பெற்று வருகின்றனர். ஓய்வூதியதாரர்கள் அந்த வகையில் 16 லட்சம் தமிழக அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயனடைந்து வருகின்றனர். இப்படிப்பட்ட சூழலில் ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு எப்போது என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. தமிழக அரசுக்கு போதுமான நிதி இல்லாத நிலையில் அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படுமா என்கிற கேள்வியும் வட்டமடிக்கிறது. அதே சமயம் பட்ஜெட் கூட்டம், தேர்தல் என அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடக்க உள்ளதால் நிச்சயம் சாதகமான அறிவிப்புகள் என்று மத்திய மாநில அரசு ஊழியர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா today trending TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.